Grace Tabernacle Apostolic Church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, இருமனம் வேண்டாம். இன்றைய தியான வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். தியானம். நீங்கள் ஒன்றிற்கும் கவலையடையாமல் உங்கள் குறைகளை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துங்கள் என்று பல ஆலோசனைகளையும் வாக்குத்தத்தங்களையும் நாம் வேதத்திலே காண்கின்றோம். ஆனாலும் விண்ணப்பம் செய்கின்றவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு விண்ணப்பம் செய்ய வேண்டும். சந்தேகப்படுகின்ற மனமானது காற்றினால் அடிபட்டு அலைகின்ற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கின்றது. எந்த காரியத்திலும் சந்தேகப்படுகின்றவன் தான் ஆரம்பத்திலே கொண்டிருந்த விசுவாசத்தை விட்டு விலகி விசுவாசத்திற்குரிய கிரியைகளை நடப்பிக்காமல் சந்தேகத்தினால் உண்டான மாற்று வழிகளை பின்பற்றுகின்றான். அப்படியானால் நாம் விசுவாசித்த பின்பு ஒன்றும் செய்யாமல் சும்மா இருப்பது சரியாகுமா? தேவனை விசுவாசிக்கிறவன் தேவன் சொன்ன வார்த்தைகளின்படி தன் வாழ்வை அமைத்துக் கொள்கின்றான். ஒரு சமயம் சில குருடர்கள் தாங்கள் பார்வையடையும்படி ஆண்டவர் இயேசுவினிடத்தில் வந்தார்கள். அவர் அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கின்றீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஆம் என்றார்கள். இயேசு அவர்கள் கண்களை தொட்டு குணமாக்கினார். வேறொரு சமயத்திலே ஆண்டவர் இயேசு தன்னை தேடி அதிக தூரம் வந்த நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ வீட்டிற்கு போ, உன் வேலைக்காரன் சுகமாவான் என்று கூறி அவனை அனுப்பிவிட்டார். அவனும் இயேசு சொன்னதை செய்தான். அவனுடைய வேலைக்காரன் சுகமானான். இன்று நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தத்தை நடப்பிப்பார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. நாகமானின் குஷ்டரோகம் நீங்க அவன் யோர்தானில் 7 தரம் மூழ்க வேண்டியதாயிற்று. கிதியோன் 300 மனிதர்களோடு கர்த்தர் கற்பித்த பிரகாரமாக பெரிய இராணுவத்தோடு எதிர்த்து யுத்தம் செய்ய புறப்பட்டான். இப்படியாக இவர்கள் யாவரும் தேவனை விசுவாசித்தார்கள். அதன் பின்னர் சந்தேகப்படாமல் தேவனுடைய வார்த்தைக்கு தேவதாசர்கள் கற்பித்தபடி கீழ்ப்படிந்தார்கள். அவைகளே விசுவாசத்தின் கிரியைகள். சில சமயங்களிலே விசுவாசத்தின் கிரியையானது நீடிய பொறுமையினால் உறுதி செய்யப்படும். எனவே நீங்களும் மனத்தாழ்மையோடு பொறுமையையும் தரித்து கொண்டிருங்கள். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் நம்ப பண்ணின உம் வாக்குத்தத்தங்களை நான் எப்போதும் வாயினால் அறிக்கை செய்து அவைகளை என் வாழ்வில் உறுதியாய் பற்றி கொண்டிருக்க நீர் எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.